ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம மாங்காய் ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய். இதை உடனே செஞ்சு உடனே நம்ம சாப்பிட்லாம். சோத்துக்கும் தொட்டுக்கலாம், நம்ம வந்து சாப்பாட்டில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். இதை நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா, தோலை எல்லாம் சீவிடணும். தோல் இருக்கக்கூடாது இந்த ஊறுகாய்க்கு. பொறுமையாக எல்லா தோலையும் திருவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், இருங்க வரேன். ஓகே, நான் ஃபுல்லாக இந்த மாதிரி தோலெல்லாம் சீவி எடுத்துட்டேன். இப்போ இதை என்ன பண்ணணும், நம்ம திருவணும். திருவுற கட்டையை வச்சு திருவி எடுத்துக்கணும். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு மாங்காயில் நம்ம செய்கிறது வந்து எனக்கு ஒரு வாரத்துக்கு வரும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். இதே வந்து இன்னும் கொஞ்சம் நாள் ஆணுச்சுன்னா இந்த மாங்காய் வந்து லைட்டாக பழுத்த மாதிரி வருது பார்த்தீங்களா, அதில் செஞ்சிங்கன்னா இனிப்பும் புளிப்புமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து புளிப்பு மட்டும் இருக்கும், இனிப்பு இருக்காது. பொறுமையாக திருவி எடுக்கணும், கொட்டையை திருவிடக்கூடாது. ஓகே, ஃபுல்லாக நம்ம வந்து திருவியாச்சு. நான் ஏன் ஒரு மாங்காயில் செய்கிறேன்னா, நிறைய மாங்காயில் செய்யலாம். இது வந்து செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. நம்ம தீர்ந்தோடனே திருப்பி செஞ்சுக்க வேண்டியதான். அதனால தான் நான் வந்து ஒன்று ஒன்றா செய்கிறேன். உங்களுக்கு வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் 2 மாங்காய் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான், இதில் ஒன்றும் இல்லை. கரெக்டாக நம்ம வந்து கொட்டையை மட்டும் எடுத்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மாங்காயில் எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இது சின்ன மாங்காய் தான், இதில் எவ்வளோ இருக்கு பாருங்க. ஓகே, நம்ம போய் செய்ய ஆரம்பிச்சிடலாமா? இப்போ கடாயை பற்ற வச்சுருவோமா? நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். நம்ம எல்லாம் ரெடியாக பக்கத்தில் வச்சுக்கணும், ஏன்னா டக்கு டக்குன்னு நம்ம போடணும் எல்லாம். இப்போ பெருங்காயத்தூளும் போட்டுக்குவோம். அப்புறம் மிளகாத்தூள். மிளகாத்தூளை போட்ட உடனே டக்குன்னு நீங்கள் வந்து மாங்காய் சேர்த்துடணும், ஏன்னா கரிஞ்சிரும் மிளகாத்தூள். இப்போ மாங்காய் போட்டுடலாம். கருப்பாக போயிடும் அப்புறம். இந்த மாதிரி போட்டோன்னே போட்டிங்கன்னா தான் கரெக்டான பதத்தில் இருக்கும்.
இப்போ வெந்தய பொடி ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா இந்த மாங்காய் நல்லா புளிக்குது, அதனால் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வெந்தய பொடி போடணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா? இப்போ வந்து நம்ம உப்பு போடணும். நான் வந்து சால்ட்டு தான் போடுவேன். ஏன்னா இதில் தண்ணிலாம் ஊற்ற போகிறது இல்லை, இதிலே தான் வேக வைக்க போகிறோமா, அதனால் கல் உப்பு போட்டால் கரையாது, அதனால் சால்ட்டு போட்டுக்குவேன். நல்லா ஒரு 3/4 ஸ்பூனுக்கு மேலே போடுறேன். சால்ட்டு போட்டுக்கோங்க. ஊறுகாய் செய்ய தெரியாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து அப்பப்போ கிளறி கிளறி விட்டு ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். இதில் முக்கியமாக 2 விஷயம் பண்ணக்கூடாது. என்னன்னா மிளகாத்தூள் வந்து தீஞ்சிடக்கூடாது. அப்புறம் வந்து வெந்தய பொடியை முன்னாடியே எண்ணெயில் போட்டுறாதீங்க. நம்ம மாங்காய் சேர்த்ததுக்கப்புறம் தான் வெந்தய பொடி போடணும். இது அப்பப்போ கிளறி விடணும். இது நல்லா வேகணும். ஏன்னா மாங்காய் வெந்தால் தான் நல்லாயிருக்கும். வேகட்டும். நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு பாருங்க மாங்காய். இது வந்து ஒரு துவையல் மாதிரி இருக்கும். இதை ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா, நான் சொல்லலை, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். அடிக்கடி செஞ்சுட்டே இருப்பீங்க. மாங்காய் சீசன் இருக்கிற வரைக்கும் இதை செஞ்சுட்டே இருப்பீங்க தீர தீர, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். அப்பப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி கிளறி விட்டு எண்ணெயை பார்த்து ஊற்றிட்டே இருக்கணும். ரெண்டாவது என்னென்னா பாத்திரம் வந்து அடிகனமாக இருக்கணும். இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அடியில் இந்த எண்ணெய் சட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் மெலிசு எண்ணெய் சட்டிலேயோ சில்வர்லேயோ செஞ்சால் நல்லா இருக்காது, டக்குன்னு தீஞ்சிரும். இது மாதிரி அடிகனமான பாத்திரத்தில் செஞ்சால் நல்லா வரும். பாருங்கள், நான் செய்யும் போதே தெரியும், நல்லா துவையல் மாதிரி உருண்டு உருண்டு வருதா, பார்க்குறதுக்கு ஒரு அல்வா பதத்தில் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகணும், இருக்கட்டும். ஓகே, நம்ம மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா உருட்டிட்டு வருது பாருங்க, அல்வா மாதிரி. இதுதான் பதம். இது கொஞ்சோண்டு மாங்காய் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா மாதிரி சாஃப்டாக வெந்திருக்கும். ஆஃப் பண்ணிவிடுவோம். இது நல்லா ஆற விட்டு ஒரு ஜாரில் எடுத்து வச்சிங்கன்னா இந்த ஊறுகாய் வந்து எனக்கு ஒரு வாரம் வரும். இதை ஆற வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கே, இது எப்படி இருக்குமோ டேஸ்ட்டெல்லாம் நினைக்காதீங்க.
நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் உடனே செஞ்சு உடனே சாப்பிட்லாம். இப்போ வந்து நான் மிளகாத்தூள் போட்டதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா வெந்தயமும் மிளகாயும் வறுத்து போடுவோம்ல நம்ம ஊறுகாய்க்கெல்லாம், அது மாதிரி கூட போடலாம். இதுக்கு வந்து அவ்வளோ தேவையில்லை. அது நம்ம வந்து மிளகாத்தூளே தாராளமாக போட்டுக்கலாம். வெந்தய பொடி எப்போதுமே நம்ம புளி சாதத்துக்கு இதெல்லாம் நுணுக்கி வச்சுருப்போம், அதை போட்டுக்கலாம். இது ரொம்ப புளிக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு துண்டு வெல்லம் போட்டு இதோட கலந்தீங்கன்னா, அதாவது எல்லாம் மாங்காய் போட்டதுக்கப்புறம் வெல்லம் போடணும். மாங்காய் வெந்ததுக்கப்புறம் தான் வெல்லம் போடணும். உடனே போட்டிங்கன்னா மாங்காய் வேகாது. மாங்காய் வெந்ததுக்கப்புறம் ஒரு நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் இனிப்பாக புளிப்பு இனிப்புமா நல்லாயிருக்கும். இதே கொஞ்சம் நாள் கழித்து மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் வந்து வெல்லம் போடாதீங்க, ஏன்னா அதுவே லைட்டாக இனிப்பாக இருக்கும். எனக்கு புளிப்பு பிடிக்குங்கிறதுனால நான் வெல்லம் போடலை, அப்படியே செஞ்சுருக்கேன். ஆனால் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது மாதிரி இதே மாதிரி செய்யுங்க. நீங்கள் வெல்லம் கூட போட வேணாம், இதே மாதிரி செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிம்பிளாக இருந்தது. இதை உடனே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.